உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பர்னிச்சர் பாத்திர பொருட்கள் வாங்க ஜெய் பர்னிச்சர், ராமசாமி கோவில் பின்புறம், கும்பகோணம். திருச்சி மாநகரில் பிரசித்தி பெற்ற பல்கலைக்கழக வளாகத்தை இப்போது நாம் பார்வையிடுகின்றோம். அழகிய புல் தரைகளுடன் விஸ்தாரமான நிலப்பரப்புடன் அமைந்துள்ள இந்த பல்கலைக்கழகத்தை நாம் இப்போது சுற்றி பார்க்க உள்ளோம். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக வளாகம். பச்சை பசேலென காட்சி. நுழைவு வாயில், நுழைவு வாயிலில் இரண்டு யானை சிற்பம் காட்சி.